அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடுகள்ல தெரிஞ்சோ தெரியாமையோ சில நேரங்கள்ல மங்கள பொருட்கள்னு சொல்லக்கூடிய மஞ்சள், குங்குமம், பூ இதெல்லாம் தவறிடும். அந்த நேரங்கள்ல நம்ம மனசுக்குள்ள ஒரு சஞ்சலம் வரும். அடடா, குங்குமம் கொட்டிருச்சே, இது என்ன தப்பான சகுனமா என்ன அப்படின்னு தெரியாம நம்மள பலர் குழம்புறதுண்டு. ஆனா இது தப்பான சகுனம் இல்லைங்க, இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல சகுனம். அது எப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டதுதான். தெரியாம நல்லா கவனிச்சுக்கோங்க, தெரிஞ்சு கொட்டக்கூடாது. நம்மள அறியாம தெரியாம மங்கள பொருட்கள்னு சொல்லக்கூடிய அரிசி, பருப்பு, உப்பு, மஞ்சள், குங்குமம், பூ, காசும் கூட சேர்த்துக்கலாம் இதுல. இந்த மாதிரியான மங்கள பொருட்கள் தெரியாம நம்ம வீட்டுல சிந்துதுன்னா அது ஒரு மங்களம் நம்ம வீட்டுல உண்டாக போகுது அப்படின்றதுக்கான சகுன அறிகுறி தாங்க. வேற ஒன்னும் தவறா நம்ம எடுத்துக்க கூடாது. இன்னும் நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா நம்ம நாட்டிலேயே சில குடும்பங்கள்ல இல்ல வடநாட்டுல கூட பரவலா ஒரு வழக்கம் இருக்கு. ஒரு வீட்டுல திருமணமாகி புதுசா மருமகள் அந்த வீட்டுல முதல் அடி எடுத்து வைக்கும் போது ஒரு படி நிறைய நெல்லோ அரிசியோ குவிச்சு அந்த வீட்டோட நிலைவாசப்படியில வச்சிருப்பாங்க. வரக்கூடிய புது மருமகள் ஆரத்தி எடுத்ததுக்கு அப்புறம் அந்த படிய காலால எத்த சொல்லுவாங்க. அவங்க எத்துனதும் அந்த நெல்மணிகளோ அரிசியோ அந்த வீட்டுல பரவலா சிதறும். அது சிதறினதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு அந்த வீட்டுக்குள்ள அடியெடுத்து வைப்பாங்க இல்லையா? அதுக்கான காரணம் என்ன? இந்த வீட்டுக்குள்ளார இந்த பொண்ணு அடியெடுத்து வைக்கிற இந்த நேரம் இந்த வீட்டுல தனம், தானியம், சந்தோஷம், நிம்மதி எதுக்கும் குறைவில்லாம என்னென்னைக்கும் நிறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கிறது தான் இந்த சாஸ்திரமும் சம்பிரதாயமும். அப்படி இருக்கும்போது தெரியாம நம்ம வீட்டுல இந்த மாதிரியான மங்கள பொருட்கள் சிந்துனா இனிமே கவலைப்படாதீங்க. அதற்கு மாறா, இறைவா நீ ஏதோ ஒரு விதத்துல எங்க வீட்டுல ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, மங்களமான காரியம் நடக்க போகுது அப்படிங்கறத இந்த சகுனம் மூலமா உணர்த்தி இருக்கிற, நல்லபடியா அந்த காரியத்தை நடத்தி கொடுப்பா அப்படின்னு கடவுளை வேண்டிக்கணும் நம்ம. இது போல பல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து சேனலை பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.